Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் வந்துட்டு ஒரு story படிக்க போகிறேன். எல்லாருக்குமே ஸ்டோரிஸ் படிக்கிறது கேட்குறதுனா ரொம்ப பிடிக்கும். எனக்குமே ஸ்டோரிஸ் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய novels படிப்பேன், எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் Tamil novels. இன்றைக்கி வந்துட்டு நான் agni siragugal படிக்க போகிறேன். APJ Abdul Kalam எழுதுனது. உங்களுக்கும் இந்த நாவல் படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நான் இதை வந்து Tamil audio புக்கை ஷேர் பண்ணலான்னு ஆசைப்பட்றேன். ஸோ உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இதை கேளுங்க. இந்த புக்கில் எப்படி இருக்கோ அதை அப்படியே தான் லைனாக படிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் introduction இருக்குது. சிறகுகள், முன்னுரை, அறிமுகம், முனைதல், படைத்தல், அமைதிப்படுத்துதல், தியானம், நிறைவுரை, இதெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு என் அன்னை அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கடல் அலைகள், பொன், மணல், புனித யாத்ரீகர்களின் நம்பிக்கை, ராமேஸ்வரம் பள்ளிவாசல் தெரு, இவையெல்லாம் ஒன்று கலந்த உருவம் நீ என் அன்னையே. சொர்க்கத்தின் ஆதரவு கரங்களாய் எனக்கு நீ வாய்த்தாய். போர்க்கால நாட்கள் என் நினைவிற்கு வருகின்றன. வாழ்க்கை ஒரு அறைகூவலாய் அமைந்த கொந்தளிப்பான காலம் அது. கதிரவன் உதிப்பதற்கு பல மணி நேரம் முன்பே எழுந்து நடக்க வேண்டும் வெகு தூரம். கோயிலடியில் குடியிருந்த ஞானசிரியரிடம் பாடம் கற்க செல்ல வேண்டும். மீண்டும் அரபு பள்ளிக்கு பல மைல் தூரம். மணல் குன்றுகள் ஏறி இறங்கி புகைவண்டி நிலைய சாலைக்கு சென்று நாளிதழ் கட்டு எடுத்து வந்து அந்த கோயில் நகரத்து மக்களுக்கு விநியோகிக்க வேண்டும். அப்புறம்தான் பள்ளிக்கு செல்ல வேண்டும். இரவு படிக்க செல்லும் முன் மாலையில் அப்பாவுடன் வியாபாரம். இந்த சிறுவனின் வேதனைகளை எல்லாம் அன்னையே நீ அடக்கமான வலிமையால் மாற்றினாய். எல்லாம் வல்ல ஆண்டவனிடமிருந்து மட்டுமே தினசரி 5 முறை தொழுது நீ உன் பிள்ளைகளுக்கு வலிமை சேர்த்தாய். தேவைப்பட்டவர்களுடன் உன்னிடமிருந்த சிறந்தவற்றை நீ பகிர்ந்து கொண்டாய். நீ எப்போதும் கொடுப்பவளாகவே இருந்தாய். இறைவன் மீது வைத்த நம்பிக்கையையும் சேர்த்தே எதையும் நீ கொடுத்தாய். எனக்கு 10 வயதாக இருந்தபோது நிகழ்ந்தது நன்றாக நினைவில் நிற்கிறது. ஒரு பௌர்ணமி நாள் இரவு அது. என் உடன் பிறந்தார் பொறாமை கொள்ள நான் உன் மடியில் படுத்திருந்தேன். என் உலகம் உனக்கு மட்டுமே தெரியும் என் அன்னையே. நள்ளிரவில் நான் கண் விழித்தேன். என் முழங்கால் மீது உன் கண்ணீர் துளிப்பட்டு உன் பிள்ளையின் வேதனை உனக்குத்தானே தெரியும் தாயே. உன் ஆதரவு கரங்கள் என் வேதனையை மென்மையாய் அகற்றின. உன் அன்பும் ஆதரவும் நம்பிக்கையும் எனக்கு வலிமை தந்தன. அதை கொண்ட நான் இந்த உலகை அச்சமின்றி எதிர்கொண்டேன். என் அன்னையே, நாம் மீண்டும் சந்திப்போம் அந்த மாபெரும் நியாய தீர்ப்பு நாளில். APJ Abdul Kalam. Agni Siragugal Tamil பதிப்பிற்காக எழுதப்பட்டது. தமிழக மக்களுக்கு அக்னி சிறகுகள் என்னுடைய சுயசரிதத்தை படிக்க ஆரம்பிக்கும் முன்பு உங்கள் ஒவ்வொருவர் மனதிலும் ஏன் ஒரு Tamil மகன் தன்னுடைய சுயசரிதத்தை ஆங்கிலத்தில் எழுதி அதை இன்னொருவர் தமிழில் மொழிபெயர்க்க வேண்டும் என்ற வினா தோன்றும். கடந்த 50 ஆண்டுகளாக படித்தது, பணி செய்தது, பணி செய்து கொண்டிருப்பது எல்லாவற்றிலும் ஆங்கில மொழி நுழைந்து விட்டது. இதனால் சுயசரித ஆதாரங்கள் பல குறைந்த நேரத்தில் ஆங்கிலத்தில் உருவாக்கும் நிலை ஏற்பட்டது. என் இந்தி நண்பன் அருண் திவாரி என்னுடைய சுயசரிதத்தை நான் புத்தகமாக்க என்னுடன் ஆங்கிலம் மூலம் ஒத்துழைக்க முடிந்தது. ஆயினும் என் எண்ணங்கள் எல்லாம் பொங்கி கொப்பளித்து கொண்டிருக்கின்றன. இன்றும் ஒரு ஆண்டில் தமிழக மக்களுக்கு ஒரு கவிதை தொகுப்பையோ அல்லது ஒரு விஞ்ஞான புத்தகத்தையோ வடிவமைக்க ஆண்டவன் அருள் புரிவாயின் என் எண்ணங்களில் உருவாக்கிய என் பிரார்த்தனையை நாட்டு மக்கள் வளமடைய நல்வாழ்வு பெற அர்ப்பணிக்கிறேன். என் பிரார்த்தனை.
இறைவா, நல்வாழ்வு ஈந்த இறைவா, உன் அருளை எண்ணி எண்ணி தொழுகிறேன். இறைவா, என் பெற்றோர்களுக்கும் என்னுடைய ஆசிரியர்களுக்கும் மற்றும் எல்லோருக்கும் என்றென்றும் பெருவாழ்வு கொடுத்து ஆசீர்வதிப்பாயாக. இறைவா, என் நாட்டு மக்கள் ஒன்றுபட்டு வாழ நல்ல எண்ணங்களை உற்பத்தி செய்வாயாக. இறைவா, மதங்கள் மக்களை பிரிவுபடுத்தாமல் மக்கள் இணைக்க மத தலைவர்களுக்கு நல்லருள் புரிவாயாக. இறைவா, நம் நாட்டின் தலைவர்கள் அவர்களிடமிருந்து முக்கியமாக என்ன அவர்களின் எண்ணங்களில் உறுதியை கொடுத்து கல்வியிலும் தொழிலிலும் விவசாயத்திலும் கணிப்பொறியிலும் உயர்ந்த நாடாக வளர்ந்த நாடாக உழைத்து முன்னேற அருள்கொடை கொடுப்பாயாக. என்னுடைய என் பிரார்த்தனை ஜூனியர் விகடனில் வெளிவந்தது. ஜூவிக்கு நன்றி. இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்த ஆசிரியர் திரு மு. சிவலிங்கம் அவர்கள் மிக அருமையாக சுய எண்ணங்கள் ஓங்க உயிர் கொடுத்து வடிவமைத்திருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி. வளமான இன்பமான Tamil மொழி பெயர்ப்பு agni siragugal பதிப்பிட்ட நண்பர் காந்தி கண்ணதாசனுக்கும் நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். APJ Abdul Kalam. Agni Siragugal, wings of fire. முன்னுரை. டாக்டர் அப்துல் கலாம் தலைமையில் 10 வருடங்களுக்கு மேலாக நான் பணியாற்றியிருக்கிறேன். இதனாலேயே அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுத தகுதி எனக்கு வந்துவிட்டதாக நான் நினைக்கவில்லை. ஒரு நாள் அவரோடு பேசிக் கொண்டிருக்கும் போது, இந்திய இளைஞர்களுக்கு நீங்கள் விடுவிக்கும் செய்தி என்ன என்று கேட்டேன். அவர் சொன்ன செய்தி எனக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. பிறகு ஒரு சமயம் உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவரிடம் கேட்டேன். கால ஓட்டத்தில் அந்த நினைவுகள் கரைந்து போவதற்குள் அவற்றை நான் எழுத்தில் வடிக்க விரும்புவதையும் சொன்னேன். இரவு நீண்ட நேரம் வரையிலும் அதிகாலை பொழுதிலும் தொடர்ந்து பேசினோம். அவரின் 18 மணி நேர அலுவல் நெருக்கடிகளுக்கு இடையில் எப்படியோ இதற்கான நேரத்தை அபகரிக்க வேண்டியதாயிற்று. அவரின் ஆழ்ந்த ஞானத்திலும் சிந்தனை வீச்சிலும் நான் மெய்மறந்தேன். அபார ஆற்றல் நிரம்பிய அவருக்கு அளவு கடந்த சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்வதில் கொள்ளை இன்பம். அவரின் உரையாடலை கவனித்து கேட்பது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருந்தது. ஆனால் அவர் பேச்சு எப்போதுமே செறிவுள்ளதாகவும் உற்சாகமும் இருக்கும். அவர் விவரித்து சொன்ன விஷயங்கள் சிக்கலானவை, நுணுக்கமானவை. உவமை காட்டி விளக்கினார். ஆனால் மெல்ல மெல்ல அவரின் அற்புதமான மனக்கதவு திறந்தது. சரளமாக தங்குத்தடையின்றி பேசினார். அதையெல்லாம் புத்தகமாக எழுத நான் ஆரம்பித்த போது இது என் சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயமாக தெரிந்தது. இருந்தாலும் இந்த முயற்சியின் முக்கியத்துவத்தை அறிந்திருந்ததால் இப்படி எழுதுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்ததை ஒரு கௌரவமாக கருதினேன். இதை நிறைவேற்றுவதற்கான ஆற்றலையும் மன உறுதியையும் தருமாறு மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்தேன். India வின் பாமர மக்களுக்காக எழுதப்பட்டது இந்த புத்தகம். அவர்களில் ஒருவரான டாக்டர் கலாமுக்கு இந்த மக்கள் மீது அளவு கடந்த பாசம். ஏழை எளிய மக்களுடன் உள்ளார்ந்த உறவு கொண்டிருப்பவர் இவர். இவரது எளிமையின் ஆழ்ந்த ஆன்ம பலத்தின் வெளிப்பாடு இது. என்னை பொறுத்தவரை இந்த புத்தகத்தை எழுதுவது ஒரு புனித யாத்திரை போன்றது. வாழ்க்கையின் நிஜமான சந்தோஷத்தை கண்டுணரும் ஒரேயொரு மார்க்கத்தை டாக்டர் கலாம் மூலமாக அறிந்து கொள்ளும் பேறு கிடைத்தது எனக்கு.
ஒருவருக்குள்ளே மறைந்து கிடக்கும் ஞானம் என்ற ஆதார சக்தியுடன் தொடர்பு கொள்ளும் மார்க்கம் அது. ஒவ்வொருவரும் தங்களுக்குள்ளே அதை தேடி காண முடியும். உங்களில் பலர் அவரை நேரில் சந்திக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த புத்தகம் வாயிலாக அவரின் தோழமையை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்களின் ஆன்மாவுக்கே நண்பராகி விடுவார் அவர் என்று நம்புகிறேன். டாக்டர் கலாம் என்னிடம் விவரித்த பல சம்பவங்களில் ஒரு சிலவற்றை தான் இந்த புத்தகத்தில் சேர்க்கும்படி நேர்ந்திருக்கலாம். உண்மையில் இது அவரது வாழ்க்கையின் ஒரு முன்னோட்டம் மட்டுமே. சில முக்கியமான சம்பவங்களும் டாக்டர் கலாமின் திட்டங்களில் ஈடுபட்டிருந்தது. சிலரது பங்களிப்பும் எனது கவனக்குறைவால் விடுபட்டிருக்கவும் வாய்ப்புண்டு. பணி காரணமாக எங்களுக்கிடையே 25 வருட பிரிவு வந்துவிட்டதால் சில முக்கியமான பிரச்சனைகள் பதிவு செய்யப்படாமல் போயிருக்கலாம். இவை வேண்டுமென்றே செய்யப்பட்ட தவறுகள் அல்ல. இது போன்ற குறைபாடுகளுக்கெல்லாம் நான் பொறுப்பாளி. அருண் திவாரி. நன்றி. இந்த புத்தகத்தை எழுதுவதில் பங்கேற்ற எல்லோருக்கும், குறிப்பாக திரு YS Rajan, Thiru A Sivathanu Pillai, Thiru RN Agarwal, Thiru Prahlada, Thiru KVSS Prasad Rao மற்றும் டாக்டர் SK Salwan ஆகியோருக்கு என் நன்றி. இவர்களெல்லாம் தத்தம் நேரத்தையும் அறிவாற்றலையும் பெருந்தன்மையுடன் என்னுடன் பகிர்ந்து கொண்ட பண்பாளர்கள். இந்த புத்தக விஷயங்களின் நிறைகுறைகளை அலசி ஆராய்ந்து மதிப்பீடு செய்த பேராசிரியர் KAV பண்டலைக்கும் திரு ஆ சுவாமிநாதனுக்கும் நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பணியில் எப்போதுமே எனக்கு அசைக்க முடியாத பக்கபலமாக இருந்த டாக்டர் பி சோமராஜுக்கும் என் இனிய நன்றி. கடுமையாக விமர்சித்தும் இதமான அன்பு காட்டியும் உறுதுணையாக இருந்த என் மனைவி டாக்டர் அஞ்சனா திவாரிக்கு என் மனப்பூர்வமான நன்றி. யூனிவர்சிட்டி பிரஸ் நிறுவனத்துடன் இணைந்து பணியாற்றியது ஒரு ஆனந்த அனுபவம். அதன் ஆசிரியர் குழுவினர் புத்தகத்தை உருவாக்கிய ஊழியர்களின் ஒத்துழைப்பு மறக்க முடியாதது. பல அற்புத மனிதர்கள் அளவிட முடியாத வகையில் என்னை செம்மைப்படுத்தி இந்த புத்தகத்திற்கு மெருகு சேர்த்திருக்கின்றேன். அவர்கள் அனைவருக்கும் என் நன்றி. உணவுபூர்வமான உந்துதல் தந்த என் மக்கள் அசீம், அமோல் இருவருக்கும் என் பெரிதும் கடமைப்பட்டிருக்கிறேன். தான் நேசித்து போற்றிய வாழ்க்கை கண்ணோட்டத்தை இந்த புத்தகம் படம் பிடித்து காட்ட வேண்டும் என்று டாக்டர் கலாம் விரும்பினார். இதை எழுதும்போது அதே வாழ்க்கை கண்ணோட்டத்தை என் மகன்கள் மூலம் தேடினேன். என் தேடலுக்கு துணை புரிந்த அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி. அறிமுகம். India வின் சுதந்திர அரசுரிமையை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவும் பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்வதற்காகவும் நாம் மேற்கொண்ட தொழில்நுட்ப முயற்சிகள் பற்றி உலகத்தில் பலரும் சந்தேகம் கிளப்பிய தருணத்தில் இந்த புத்தகம் வெளிவருகிறது. ஏதோ ஒரு பிரச்சனைக்காக மனித இனம் தங்களுக்குள்ளே தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பது என்பது வரலாற்று உண்மை. வரலாற்று காலத்திற்கு முன்பு உணவுக்காகவும் வசிப்பிடத்திற்காகவும் சண்டை போட்டு கொண்டார்கள். காலங்கள் கடந்தன. சமய கொள்கைகள், சித்தாந்த சிந்தனைகள், முரண்பாடுகளால் யுத்தங்கள் மூண்டன. இப்போது நவீன போர்த்திறங்கள் நிறைந்த முக்கியமான போராட்டம் ஆரம்பமாகிவிட்டது. பொருளாதார மாற்றம், தொழில்நுட்ப மேலாதிக்கத்தில் வெற்றியடைவதற்கான போராட்டம் இது. இதையடுத்து இந்த மேலாதிக்கம் அரசியல் சக்தியாகவும் உலகத்தையே ஆட்டிப்படைக்கும் அதிகார மயமாகவும் உருவெடுத்திருக்கிறது. கடந்த சில நூற்றாண்டுகளாக தொழில்நுட்பத்தில் அபார வளர்ச்சியடைந்து அசுர பலம் பெற்றிருக்கும் ஒரு சில நாடுகள் தத்தம் சுய ஆதாயங்களுக்காக உலக சட்டம் பிள்ளை அதிகாரத்தை தங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டிருக்கின்றன. இந்த வல்லரசுகள் புதிய உலகத்தில் தலைமை பீடங்களாக தங்களை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 100 கோடி மக்களை கொண்டுள்ள India வை போன்ற ஒரு தேசம் என்ன செய்வது? தொழில்நுட்ப ரீதியில் வலுவடைவதை தவிர நமக்கு வேறு வழியில்லை. ஆனால் தொழில்நுட்ப களத்தில் India வால் தலைமை தகுதியை எட்ட முடியுமா? முடியும். எனது திட்டவட்டமான பதில் இதுதான். எனது வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை நான் விவரித்தால் என் பதிலை ஊர்ஜிதப்படுத்த முடியும். இந்த புத்தகத்திற்காக மலரும் நினைவுகளை கிளறிய போது எதை எதை இங்கு விவரித்தால் பொருத்தமாக இருக்கும் என்று தீர்மானிக்க முடியவில்லை. எனது குழந்தை பருவம் எனக்கு விலை மதிப்பில்லாத பொக்கிஷம். ஆனால் இதில் யாருக்கு அக்கறை இருக்கப் போகிறது? வாசகர்களுக்கு எந்த அளவுக்கு இது முக்கியம்? சின்னஞ்சிறிய நகரத்து பையன் ஒருவனின் சோதனைகளையும் சாதனைகளையும் தெரிந்து கொள்வதில் என்ன பிரயோஜனம் என்று நினைத்து பார்த்தேன். வறுமை வாட்டிய பள்ளி பருவத்து நாட்களில் பள்ளிக்கூட கட்டணம் செலுத்துவதற்காக நான் செய்த சிரமமான வேலைகள், கல்லூரி மாணவனாக இருந்தபோது பணத்தட்டுப்பாடு வந்ததால் சைவ சாப்பாட்டுக்காரனாக மாற வேண்டிய நிர்பந்தம், இதையெல்லாம் தெரிந்து கொள்வதில் மக்களுக்கு என்ன அக்கறை இருக்கப் போகிறது என்றெல்லாம் யோசித்தேன். கடைசியில் இவையெல்லாம் புத்தகத்திற்கு பொருத்தமானவைதான் என்று சமாதானமடைந்தேன். வேறு எதற்காகவும் இல்லாவிட்டாலும் நவீன India வின் வளர்ச்சி கதை பற்றி என் அனுபவங்கள் மூலம் கொஞ்சம் சொல்ல முடியும் என்று முடிவு செய்தேன். தனி மனிதனின் தலைவிதியிலும் சமூக கட்டமைப்பிலும் நவீன India பிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டையும் தவிர்த்துவிட்டு அதை தனித்து பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் யோசித்த போது விமானப்படை விமானியாக வேண்டும் என்ற என்னுடைய கனவு, நான் கலெக்டராக வேண்டும் என்ற என் அப்பாவின் கனவெல்லாம் நனவாகாமல் போய் நான் ராக்கெட் இன்ஜினியரான கதையை சொல்லலாமே என்று தோன்றியது. கடைசியில் என் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய தனிநபர்களை பற்றி விவரிக்கலாம் என்று தீர்மானித்தேன். என் பெற்றோர், என் குடும்பத்தினர், என்னுடைய ஆசிரியர்கள் எல்லோருக்குமே என் நன்றிகளை இந்த புத்தக வடிவில் சமர்ப்பிக்கிறேன். மாணவனாக பயிலும் போது, என் பணியில் ஈடுபடும் போதும் இவர்கள் எல்லாம் எனக்கு வாய்த்தது என் அதிர்ஷ்டம். எங்களுடைய கூட்டுக்கனவை நனவாக்குவதில் குன்றாத ஆர்வத்தோடு உழைத்த என் இனம் சகாக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வடிவம் இந்த புத்தகம். ஜாம்பவான்களின் தோள்களில் நின்று கொள்வதை பற்றி குறிப்பிட்ட ஐசக் நியூட்டனின் புகழ்பெற்ற வார்த்தைகள் எல்லா விஞ்ஞானிகளுக்கும் மிக முக்கியமானவை. எனக்கு அறிவாற்றலையும் உத்வேகத்தையும் தந்த புகழ்பெற்ற இந்திய விஞ்ஞானிகளுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இவர்களில் விக்ரம் சாராபாய், சதீஷ் தவன், பிரம்ம பிரகாஷ் ஆகியோரும் அடக்கம். எனது வாழ்க்கையிலும் இந்திய அறிவியல் வரலாற்றிலும் இந்த விஞ்ஞானிகள் முக்கிய பங்கேற்றவர்கள். 1991 அக்டோபர் 15 எனக்கு 60 வயது பூர்த்தியடைந்தது. எனது கடமையாக நினைத்திருந்த சமூக சேவைகளில் என் ஓய்வு காலத்தை கழிக்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தேன். அப்போது இரண்டு திருப்பங்கள் ஒரே சமயத்தில் நிகழ்ந்தன. முதலாவதாக அரசு பணியில் மேலும் 3 வருடங்கள் நீடிக்க சம்மதித்தேன். அடுத்தது என்னுடைய இளம் சகா அருண் திவாரி எனது நினைவுகளை புத்தகமாக எழுதுவதற்காக தம்மிடம் பகிர்ந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். 1982 எனது ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றிய யாரோ ஒருவர் அவர். 1987 பிப்ரவரி வரை அவரை எனக்கு தெரியாது. அன்றைய தினம்தான் ஹைதராபாத்தில் உள்ள நிஜாம் மருத்துவ விஞ்ஞான நிலையத்தின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவரை பார்க்க சென்றேன். 32 வயதான அந்த இளைஞர் உயிருக்காக கடுமையாக போராடி கொண்டிருந்தார். உங்களுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று அவரிடம் கேட்டேன்.
உங்களுடைய ஆசிகளை வழங்குங்கள் ஐயா. அப்போதுதான் நீண்ட காலம் வாழ்ந்து குறைந்தபட்சம் உங்களுடைய ஒரு திட்டத்தையாவது என்னால் நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார். அந்த இளைஞரின் மனோபாவம் என்னை நெகிழ வைத்தது. அவர் நலம் பெற வேண்டும் என்று அன்று இரவு முழுவதும் பிரார்த்தனை செய்தேன். இறைவன் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்தான். ஒரு மாதத்தில் திவாரி குணமடைந்து வேலைக்கு திரும்பினார். பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணை திட்டத்தை 3 வருட குறுகிய காலத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதில் அபாரமாக செயல்பட்டு உதவி செய்தார் திவாரி. பிறகு என் வாழ்க்கை கதையை முழுதும் எழுதும் முயற்சியில் ஈடுபட்டார். துண்டு துண்டான தகவல்களை எல்லாம் சரளமாக நடையில் பொறுமையாக தொகுத்தார். எனது தனிப்பட்ட நூலகத்தில் சளைக்காமல் தேடி இந்த புத்தகத்திற்கு பொருத்தமான கவிதைகளை திரட்டினார். படிக்கும்போது நான் குறியீடு செய்திருந்த கவிதைகளிலிருந்து அவற்றை தெரிவு செய்து இதில் சேர்த்திருக்கிறார். இந்த கதை ஒரு வரவு செலவு கணக்கு. இது எனக்கு தனிப்பட்ட வெற்றி தோல்விகளை மட்டும் சொல்லவில்லை. நவீன India வினுடைய விஞ்ஞான கட்டமைப்பின் ஏற்ற இறக்கங்களையும் தொழில்நுட்ப முன்னணியில் நிலைநிறுத்திக் கொள்ள இது போராடி வருவதையும் இந்த புத்தகம் விவரிக்கிறது. நம்ம தேசிய லட்சிய கனவின் கூட்டு முயற்சியின் கதை இது. என்னை பொறுத்தவரை விஞ்ஞான ரீதியில் தன்னிறைவு அடையும் தொழில்நுட்ப ஆற்றலை பெறவும் களமிறங்கியுள்ள India வின் தேடல் இதத்தின் நீதிக்கதை இது. இந்த அழகிய கிரகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசியும் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நிறைவேற்றுவதற்காக இறைவன் படைத்திருக்கிறான். நான் வாழ்க்கையை சாதித்திருப்பவை எல்லாம் அவன் உதவியால் கைகூடியவை. அவன் விருப்பத்தின் வெளிப்பாடு அது. அற்புதமான ஆசிரியர்கள், சகாக்கள் மூலம் அவன் கருணை எனக்கு கிடைத்தது. இந்த நல்லவர்களுக்கு நான் புகழாரம் சூட்டும் போது அவனது கீர்த்தியை தான் பாடுகிறேன். கலாம் என்று சொல்லப்படும் ஒரு எளிய மனிதன் மூலம் அவன் நடத்திய லீலைதான் இந்த ராக்கெட்டுகளும் ஏவுகணைகளும். யாருமே தங்களை அற்பமானவர்கள் என்றோ நிராதாரமானவர்கள் என்றோ எப்போதும் நினைக்கக்கூடாது என்பதை கோடான கோடி இந்திய மக்களிடம் சொல்வதற்காக அவன் வகுத்த திட்டம் இது. நாம் அனைவருமே நமக்குள்ளே ஒரு தெய்வீக அக்னியுடன் பிறந்திருக்கிறோம். இந்த அக்னியை கொழுந்துவிட வைத்து அதன் பொன்னொழியை இந்த உலகத்தில் பரப்புவதற்காக முனைவது நமது கடமை. கடவுள் உங்களுக்கு அருள் புரியட்டும். APJ Abdul Kalam. இதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து முனைதல், 1931லேருந்து 1963. இந்த பூமி அவனுடையது, எல்லையற்ற விசால வானங்களும் அவனுடையவை, கடல்கள் எல்லாம் அவனிடமே ஓய்வு கொள்கின்றன. என்றாலும் அவன் சின்ன நீர்க்குட்டையில் படுத்திருக்கிறான். அதர்வான வேதம் 4வது பாகம் 16வது பாடல். இதுக்கப்புறம் தான் story ஸ்டார்ட் ஆகுது. அதை வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டோரிஸ் படித்து ரெக்கார்ட் பண்ணுறது இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். ஸோ அங்கங்கே கொஞ்சம் திக்கிருப்பேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் போக போக நல்லா கிளியராக படிக்க ட்ரை பண்ணுறேன். அதாவது படிக்கிறதுல சேஞ்சஸ் பண்ணாலும் இன்னும் ஸ்லோவாகவோ இன்னும் ஸ்பீடாகவோ எப்படியா மாற்றி படிக்கணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சஜஷன் சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுறேன்.